Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயங்கள் பேச போகிறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? தமிழ்நாடு அரசியல் பேசலாம் இன்னைக்கு. மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் அப்படின்ற இதில் வந்து நம்ம எடப்பாடியார் வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறாரு. ஸோ டிஎம்கேவும் ஒரு பக்கம் வீட்டுக்கு வீடு பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. ஸோ அரசியல் களம் சூடு பிடிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
எஸ், தமிழக அரசியல் வந்து சற்றேறக்குரிய அடுத்த தேர்தல் வந்து இன்னும் ஒரு 8-9 மாதங்கள் தான் இருக்கிறது குறிப்பாக பார்த்தீங்கன்னா. அதனால வந்து தமிழக அரசியல் வந்து ஒரு தேர்தலை நோக்கிய இந்த ஆண்டு வந்து தேர்தலை நோக்கி பயணப்படுகிறது. அதற்கான முன்னெடுப்பாக தான் இப்போ கடந்த ஏப்ரல் மாதத்திலேயே பிஜேபி வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து அதிமுக அணியை வந்து அதிமுகவில் தங்கள் அணியில் இணைத்துக் கொள்வதற்காக பெரும் முயற்சி எடுத்தாங்க. அது ஓரளவுக்கு வந்து அது பாஜக வந்து அதில் வெற்றியும் கண்டார்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக எடப்பாடியார் அவர்கள், திரு எடப்பாடியார் அவர்கள் வந்துட்டு அதிமுக வந்து எந்த நிலையிலும் வந்து பிஜேபி கூட்டணி வைக்காது அப்படின்ற நிலை அதுதான் அவர்கள் அந்த அதிமுக என்ற ஒட்டுமொத்த அமைப்பும் வந்து அதில் வந்து ஆக தீவிரமாக இருந்தார்.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதே உறுதியாக இருந்தார்.
அவருடைய சின்சியராக வந்து ஒரு டெடிக்கேட்டடாக அந்த லைன் ஆஃப் திங்கிங்ல இருந்தாங்க. அதை வந்து செயல் வடிவத்திலும் காமிச்சார் திரு எடப்பாடியார் வந்து நம்மளுடைய 2024 பாராளுமன்ற தேர்தலையும் அவருக்கு கொடுக்கப்பட்ட பல அழுத்தங்களை மீறி வந்து அந்த தேர்தலில் வந்து தனித்து தான் போட்டிட்டார். ஆனால் பிஜேபி கடைசியில் வந்து ஏப்ரல் மாதத்தில் அதில் வந்து அதை வெற்றி கொண்டு அவரை வந்து அவர்களுடைய அணிக்கு கொண்டு வந்தார்கள். அது எப்படி பணிய வைக்கப்பட்டார் எப்படின்லாம்ன்றது தெரியாது. But one point is that அவர்கள் வந்துட்டு அதை ஒட்டி வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட்டார். அவர்கள் வைத்த ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் தான் என்று சொல்லப்படுகிறது.
மாற்றப்படணும் என்று சொல்லப்படுகிறது.
ஆமாம், அவர் இவர் வந்து ஆமாம் மீட்டிங் வரல, அந்த கமிட்மெண்ட்டோட வந்து இருந்தார்.
அதற்கேற்ற மாதிரி அவரை மாத்திர வரைக்கும் ஒரு மீட்டிங்க்கு வரல. நயினார் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான், அதுவும் ட்விட்டரில் போட்டதுக்கப்புறம் டிமாண்ட்.
பண்ண கிட்டத்தட்ட அது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் நடைபெற்றது. ஆகவே இன்றைய தினம் அதிமுக என்ற ஒரு பெரிய இயக்கம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஒட்டுமொத்த தமிழர்களோட வாழ்வியல்ல வந்துட்டு அதிமுகவும் திமுகவும் வந்து இப்போ ஒரு பிரிக்க முடியாத ஆகப்பெரும் சக்தி என்பது யதார்த்தமான ஒரு விஷயம். அது வந்து நம்ம எவ்வளவுதான் வந்துட்டு திராவிட கட்சிகளுடைய வந்து நம்ம குறைவாக மதிப்பிட்டாலும் கூட இந்த பொது வாழ்வில் ஆகப்பெரும் சக்தியாக இந்த இரண்டு இயக்கங்களும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்வியலை தொட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து இந்தியா முழுவதுமே எங்கேயுமே நடைபெறாத ஒரு விஷயம் வந்து தமிழகத்தில் நடைபெறுது.
இது வரைக்கும் தமிழகத்தில் தான் வந்து பிஜேபி ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து கால் ஊன்ற முடியாமல் ஒட்டுமொத்தமாக தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தான் அவங்க பிரேக் பண்ணணும்னு பிஜேபி பெரும் முயற்சி எடுத்துக்கிறாங்க. பிஜேபியினுடைய இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இல்லை பிஜேபி, இப்போ எல்லா ஸ்டேட்லையுமே கிட்டத்தட்ட அனைத்து தமிழகம் தவிர்த்து டு சம் எக்ஸ்டென்ட் கேரளா, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா மாநிலங்களுமே பிஜேபி வந்து ஒரு டாமினன்ட் ஃபோர்ஸாக எமர்ஜ் ஆயிட்டாங்க.
ஆதிக்கத்தை செலுத்தி வச்சுட்டு இருக்காங்க.
டாமினன்ட் ஃபோர்ஸாக எமர்ஜ் ஆயிட்டாங்க. அதை வந்து தடுக்கு
அது தமிழகத்துல கொண்டு வரணுன்றதுக்காக என்ன விஷயங்கள் வேணா பண்ண ரெடி ஆயிட்டாங்க.
இது பண்றாங்க. அதனோட முயற்சி தான் வந்து இன்றைய தினம் அதிமுகவை வந்து அவர்கள் வந்து பிஜேபி வந்து அவர்கள் பக்கமாக சேர்த்து கொண்டு it is என்னைய தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு செட்பேக்காக தான் நான் பார்க்குறேன். நான் இதை வந்துட்டு நிச்சயமாக வந்து இங்கே ஏனோ அதாவது ஏதோ தமிழகம் வந்து இந்திய தேசத்திலேயே வந்து ஒரு வித்தியாசமான மாநிலமாக இருக்கிறது.
ம் ம்
அந்த பிஜேபியினுடைய மத மாச்சரியங்களுக்குள்ள அல்லது மத அரசியலுக்கு உட்படாமல் ஒரு தனித்து திகழக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. இது வந்து இந்திய தேசத்திற்கே ஒரு அடையாளமாக எடுத்துக்காட்டாக
ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு.
இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம். அனைத்து மதங்களும் இணைந்து இங்கேயும் அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் ஆக பெரும் கோயில்கள் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழகம் இருப்பாங்க.
எல்லாருமே பக்தி பரவசத்தோட இருப்பாங்க. ஆனா அந்த பக்தியை கேபிட்டலைஸ் பண்ணி அதை அரசியலா மாத்தலாம் நினைக்கிறது நடக்காது.
ஆனா பக்தியின் மூலியமாக அரசியல், பக்தி அதாவது மதத்தின் மூலமாக அரசியல் நடத்தப்படுவதை தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநிலம் வந்து தமிழக மக்கள் இருக்கு.
ஆற்றல் வந்து தமிழக மக்களுக்கு இருக்கு.
அது இயல்பாகவே அமைந்து விட்டது. பல்வேறு நிகழ்வுகள் அது கடந்த கால வரலாறு பல பல தலைவர்கள் முன்னெடுத்ததன் காரணமாக சொல்லலாம் நம்ம. அதனால இன்றைய தினம் இன்றைக்கும் வந்துட்டு ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஜெல் ஆயிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவர்கள் கீழ்மட்டத்திலேயோ அந்த அவர்களுக்கான அந்த அடிப்படையில ஒன்றிணைந்து செயல்படுறாங்கன்னா நிச்சயமா வந்து அது மாதிரியான. ஆனா டிஎம்கேல பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்ப்புன்ற அந்த ஒரு புள்ளியில அந்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த ஒரு அஜெண்டா வச்சு பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த ஒரு புள்ளியில அனைத்து கட்சிகளும் இணைந்துட்டாங்க. அவர்களுக்குள்ள பல்வேறு வேறுபாடுகள் இருக்கு, முரண்பாடுகள் இருக்குது.
முரண்பாடுகள் இருக்கலாம்.
ஆனா ஒரு அனைத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளி வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஜேபி எதிர்ப்பு மட்டுமல்ல, அந்த மதம் சார்ந்த அரசியலை முன்னெடுத்து மத அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அனைத்து கட்சிகளும் வந்து ஒரு புள்ளியில இணைந்துட்டாங்க.
மத அரசியல்.
சக்சஸ்ஃபுல்லா அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இணக்கம் இருக்குது.
அதே நேரத்தில் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களாம் பாஜக வந்து அதிமுகவை கபலீகரம் பண்ணிடும் ஆக்டோபஸ் மாதிரி, அதை வந்து ஒரு பொதுவாக வச்சுக்கிட்டே இருக்காங்களே. அதே மாதிரி இப்போ இன்னொரு ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டிருக்காங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுக்காங்க. நாங்கள் சொல்கிற ஆள் தான் சிஎம் ஆவாங்க. ஸோ இந்த சைட்லேருந்து ஒரு மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க அதிமுகவில். இதெல்லாம் எப்படி பார்க்கறது?
அது அதாவது பிஜேபியினுடைய கடந்த கால வரலாறாக இருக்கட்டும், இப்போ கான்டெம்பரரி அரசியலில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்துட்டு பல்வேறு மாநிலங்களில் அங்கே இருந்த மாநில கட்சிகள் அல்லது அந்த மாநில கட்சிகளுடைய இன்றைய தினம் இன்றைய செயல்பாடுகளோ இல்லை இன்றைய நிலைமையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பல மாநிலங்களில் வந்து பிஜேபி வந்து அங்கே சிறப்பாக இருந்த எதிர்க்கட்சிகளை ரீப்ளேஸ் பண்ணி தான் அங்கே பிஜேபி வந்திருக்காங்க. அது மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், இல்லை ஒரிசாவாக இருக்கட்டும், இல்லை தெலுங்கானாவில் டிஆர்எஸ்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் அதே மாதிரி அஸ்ஸாமில் இந்த அசாம் கண பரிஷத் கட்சியாக இருக்கட்டும், அல்லது வந்துட்டு நம்ம வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநில கட்சிகளாக இருக்கட்டும், இங்கே எல்லா இடத்துலையுமே ஒரு பிஜேபியினுடைய செயல்பாடின் காரணமாக தான் அங்கே இருந்த வலுவான மாநில கட்சிகள், குறிப்பாக மாநில கட்சிகள் வந்துட்டு அவர்களுடைய அடையாளங்களை ஒடுக்கி அங்கே வந்து பிஜேபி ஹஸ் ரீப்ளேஸ்டு தம்.
அதை உடைச்சு உள்ள ஒரு குட்டி பாலிடிக்ஸ் பண்ணி
இதுதான் வந்து அதை நோக்கி தான் இவங்க பயணப்பட்டு இருக்காங்க.
இப்போ அந்த நிலைமை இங்கே ஏற்படுன்றீங்களா?
அது வந்து தமிழகம் சார்ந்த இந்த ஒன்றிணைந்த தமிழகம் மனநிலை, இந்த மதம் சார்ந்த அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற பிஜேபியினுடைய கொள்கை வடிவம் இருக்குல்லையா, அதற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த மனநிலைக்கு வந்து அது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது.
ஆனால் இவ்வளோ பேசுகிற நமக்கு இதே எடப்பாடியார் அவர்களுக்கு தெரியும்ல இந்த விஷயம்
தெரியும். பட் அவரும் கன்சிஸ்டன்ட் தான் இருக்கா. பட் அவருடைய கடந்த காலம்
அதே மாதிரி இன்னொரு பேச்சும் இருக்கு, அதாவது கடைசி நேரத்தில் பாஜகவை கழட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு எல்லாமே அடிப்படையான காரணம் வந்து பிஜேபி மத்தியில் அசூர பலத்தோடு, அதாவது not in terms of number of MPs, but அனைத்து இன்ஸ்டிடியூஷன்ஸையும் முறையற்ற முறையில் செயல்படுத்துவதில் அப்படி வந்து அவர்களுடைய அந்த டாமினன்ஸ் அடிப்படையில் அங்கிருந்து தான் வருது.
MPs செயல்படுத்துறது.
அது இடியா இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு நம்மளுடைய எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது வரைக்கும் யாரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதது எல்லாத்தையும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை வச்சு.
இப்போ கூட சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா பீகாரில் நடைபெறக்கூடிய இன்னும் 4 மாசங்களில் தேர்தல் நடைபெறக்கூடிய அந்த மாநிலத்தில் வந்து நாங்கள் அனைத்து எல்லாருடைய, அதாவது 2003க்கு அப்புறம் இணைத்த வாக்காளர்களை வந்து ரீவிசிட் பண்ணுறோன்னு போகிறாங்க. அதற்கான இது வந்து அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்படி தான் அவர்களுடைய செயல்பாடு. அதே சமகாலத்தில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு மகாராஷ்டிராவில் திடீர்னு ஒரு இன்ஃப்ளக்ஸ் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு நியாயமான காரணங்கள் வந்து இதுவரைக்கும் வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்ல. ஸோ அடிப்படையில் இந்த மாதிரியான நிறுவனங்கள் என்னோட துணையோடு தான் பிஜேபி வந்து இன்றைய தினம் ஆளுகின்றது. அதை வந்து ஒட்டுமொத்த தேசமும் இணைந்து எதிர்க்காத பட்சத்தில் BJP it's going to be very successful in eliminating the opposition parties.
ம்
உங்களுக்கு எல்லாம் தெரியும், 2024ல it was a big defeat for BJP.
ம்
ஏன் சொல்றேன்னா, குறிப்பாக 2 மாநிலத்தில் அவர்கள் ஃபேஸ் பண்ண தோல்வி வந்து அதுதான் அவர்களுடைய தோல்வி. அது ஒட்டுமொத்த தேசத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய யூபி மாநிலத்திலையும் மகாராஷ்டிராலையும் அவங்களுடைய தோல்வி வந்து மிகப்பெரிய தோல்வி. அதை வந்து ஏனோ வந்து மறைச்சிட்டாங்க. மக்கள் வந்து எவ்வளோ தெளிவாக இருந்தாங்கன்றது வந்து இந்த சராசரி இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ வந்து அவர்களுடைய விஸ்டம், அவர்களுடைய தெளிவான பார்வை எப்படி இருந்ததுன்னு உதாரணம் வந்து உத்தரப்பிரதேசமும் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள்.
அறிவார்.
அதே போன்று குறிப்பாக நம்ம தமிழக தேர்தலும் கூட இங்கே ஒட்டுமொத்தமாக துடை தெரியப்பட்டது பிஜேபியும். அப்படி இருக்கும்போது இதை தான் நம்ம டேக்அவே எடுத்துக்கணும். நம்ம மக்களுடைய நிலை இதில் தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் ஏனோ வந்து இதுக்கு மாறாக வந்து நம்ம இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செயல்படாததுனால இந்த ஒரு பின்னடைவு இன்னைக்கு இருக்கு. அதுதான் வந்து அதிமுகவே அந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் பிஜேபி செயல்பட்டு இருக்கு.
இது எடப்பாடியாரும் அறிவார்ல.
அதை வந்து நிச்சயமா அறிவார். பட் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை மேபி சூழ்நிலையின் கைதியாக இருக்கலாம் அவர், சரிங்களா? அது வந்து அவருக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, அவர் கடந்த காலங்களில் அவங்க செஞ்ச விஷயங்கள், அதுதான் சொல்றேன். இந்த அதிகாரத்துல இருக்கிற வரைக்கும் நீங்க பிஜேபியை டிஸ்டர்ப் பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. அந்த ஆட்சி வந்து அவர்களுக்கு அவர்கள் அந்த அசூர பலத்தோடு அவங்க இருக்கிற வரைக்கும் it is impossible.
மோதி பார்க்கறத ரிஸ்க்.
ஆமா, it is மோதி பார்க்கிறது ரிஸ்க் மட்டும் இல்லை, அவர்கள் அதுதான் எந்த நிலைக்கு எதோச்சதிகாரத்தின் உச்சத்தில் இருக்காங்க, ஏதோச்சதிகாரத்தின் உச்சத்துக்கு போகக்கூடியவர்கள் அவர்கள்.
எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்கன்றீங்க.
அது வந்து அது it is not good for Indian, அது அதாவது இந்திய ஜனநாயகத்துக்கு இது உகந்ததல்ல. அவர்கள் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் 2047 வரைக்கும் இருப்போம், இன்னும் 50 ஆண்டு காலம் எங்களோட ஆட்சி இருக்கும் அப்படின்ற பேச்செல்லாம் வந்துட்டு அது வந்து ஒரு நம்மளால ஜீர்ணித்து கொள்ள முடியாத விஷயம். எப்பவுமே வந்துட்டு அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ் அப்சல்யூட், ரைட்டுங்களா? அது மாதிரி வந்து இந்த மாதிரி ஒட்டுமொத்தமா இந்த தேசத்தை வந்து சிதைக்கணும், அவர்கள் வந்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரே அவர்களுடைய மோட்டிவ் இருக்கு இல்லையா, அகண்ட Bharatam, One nation, இதெல்லாம் வந்துட்டு இங்கே பல்வேறு இனம், மதம், மொழி, கலாச்சாரத்துல வந்து பிரிந்து கிடைத்திருக்கக்கூடிய இந்தியா இணைந்திருப்பதற்கு காரணம் வந்துட்டு இந்த நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம் என்ற அடிப்படை சிந்தனையில இந்த தேசம் வளர்ந்துட்டு இருக்கு.
One nation one election.
அதை வந்து மாற்றணும் அப்படின்ற முயற்சி வந்து பிஜேபி இருக்கு. That is not good for this country also.
Okay, இப்போ இந்த விஜய் பற்றி பேசும்போது விஜய் வந்து ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் அரசியல் வெளியில் வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டில் இப்போ இந்த அஜித்குமார் இஷ்யூவில் வந்திருக்கிறாரு. நேரடியாக வீட்டுக்கு போயிருக்காரு. அவர்களுக்கு வந்து நிதி உதவியும் பண்ணியிருக்காரு. 2 லட்ச ரூபா கொடுத்ததா அர்ஜுனோட தம்பி வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அவரோட அரசியல் எப்படி இருக்கு?
இது வந்து அந்த அதான் ஒரு விஷயம் வந்து நம்மளை வரவேற்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, திரு விஜய் அவர்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரசியல்வாதியாக அவர் வந்து அங்கே வந்திருப்பது வந்து வரவேற்கப்படக்கூடிய விஷயம்தான்.
முதல்ல வெளியில் வந்தது.
ஏன்னா இதுதான் தேவை. ஒரு ஒரு எங்கேயோ பாதிக்கப்பட ஒரு மனிதனுக்கும் வந்துட்டு நான் நிற்கிறேன் அப்படின்ற அடையாளத்தை வந்து சொல்லக்கூடிய அந்த செயல், அந்த விளக்கம் வந்து நிச்சயமா வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியும்.
இதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
அது அரசியல் பண்ணாமல் அவர் இன்னொரு விஷயமும் பார்க்கலாம். அவர் அதை பற்றி எதுவும் பேசலை அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று, அவர் பேசலைன்றதை வந்து நெகட்டிவாக எல்லாரும் சொன்னால் கூட, நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி இதில் அரசியல் ஆக்கப்படுகிறதான்னு நீங்கள் உங்கள் கேள்வி இருக்குது.
ம்
அதுக்கு அவர் ஆளாகாமல் அவரோட ஆதரவை மட்டும் தெரிவிச்சுட்டு வந்தது ஒரு வகையில் கரெக்டான விஷயம். அஃப்கோர்ஸ் அவர் வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கல. நிச்சயமாக கருத்து தெரிவிச்சிருந்தா என்ன சொல்லியிருக்க முடியும்? கூட இந்த ஆளும் கட்சியினர் மீது ஒரு குற்றம் சாட்டி தான் இருக்க முடியும். அதுதான் இருந்திருக்க முடியும்.
ம் அதுதான்
அது இல்லாமல் இருந்திருக்க முடியும்.
ஏற்கனவே காவல்துறைக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சிட்டாரு இந்த இஷ்யூக்கு.
தெரிவிச்சிட்டாங்க. பட் இதை வந்து அடுத்த நிலையில என்ன நீங்க கேள்வி என்ன வரும் அது.
ம்
அதனால ஓரளவுக்கு அரசியல் முதிர்ச்சியோட நடந்துட்டாருன்னு நான் பார்க்கிறேன். அதுல அவர் போயிட்டு வந்து தார்மீகமாக உங்களோட நிக்கிறேன்.
ம் இது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நிறைய பேர் இப்போ என் சர்க்கிளில் வந்து எல்லாருமே சொன்னாங்க வந்து விஜய் வரல வரலன்னு சொன்னாலும் நம்மளே சொல்லியிருக்கோம், இது ஒரு குறையா சொல்லியிருக்கோம்.
ஆமா ஆமா,
ஆனால் அவர் உண்மையிலேயே வந்து it's really welcome நோட்ல
அதுதான் சொல்றேன். தார்மீகமாக பாதிக்கப்பட மக்கள் பின்னால் நான் நிற்கிறேன் என்ற ஒரு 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 அடிப்படை மாற்ற அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி அங்கே வந்து அது அரசியல் ரீதியாக பேசாம தவிர்த்தா, அவர் டெலிபரேட்டா பண்ணாரா இல்லை தவிர்த்தாரான்றது எனக்கு தெரியல. பட் அது தவிர்த்தது அப்படி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் it is a matured state of
ஒரு முதிர்ச்சி பெற்ற அரசியல் தலைவராக உருவாயிட்டு வர்றாரு.
முதிர்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா அதில் ஒரு சராசரி எல்லாருமே இப்போ என்ன பேசுகிறோம், எல்லாம் அங்கே பேசுகிறவங்க எல்லாம் போய் என்ன பேசுகிறோம், நேரடியாக என்ன தமிழக முதல்வரை வந்து அட்டாக் பண்ண போகிறாங்க.
அட்டாக் பண்றது.
பட் அவர் அதுக்கு வாய்ப்பு இருந்தும் அவர் தவிர்த்து போனது வந்து நான் வந்து அது ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன்.
ம்
ஒரு அரசியல் முதிர்ச்சியை நான் அதில் பார்க்கிறேன். நான்
எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க விஜயை பார்த்து திராவிட கட்சிகள், குறிப்பாக இந்த திமுக வந்து பயப்படுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, விஜய் தனிப்பட்ட முறையில் பார்த்து பயப்படுறாங்களா அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. But potentially DM, ADMK and TVK alliance, it is definitely a big threat to DMK.
Make alliance means it will be okay.
டெஃபினட்டாக big threat to DMK.
Okay, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பிஸியான ஷெடியூலை இன்னொன்று மக்களுக்கு புரிகிற மாதிரி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற அரசியல் விமர்சகராக ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம உங்களோட கருத்துக்களை பதிவு செய்கிறீங்க. உங்களோட கருத்துக்கள் மீண்டும் மீண்டும் எங்கள் ப்ளூ பிக்ஸில் ஒலிக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.